சரியா கிளம்பலாமா? போயிட்டு திருவள்ளூர் பார்க்க போகலாமா? நடந்து தோ தான் பின்னாடி பேக் சைடு, ரூமுக்கு பேக் சைட்லேயே இருக்குது. 400 மீட்ரு தான். காலைல போனோம்ல, லைனில் நின்றுந்தாங்களே, சாப்பிட்டு அப்படியே போயிடலாம்.
அப்பா நான் கேட்கணும்ல.
ம், நீ கேளு கேளு அப்படியே.
சரி, எங்க போறோம்?
நான் என்ன கேட்குறேன்?
காலைல வாட்டர் ஃபாலுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டாரி. அப்பா காலைல எங்க போறோம்? காலைல எங்க போறோம்ப்பா? அப்பா காலைல எங்க போறோம்? டைம் வேற முடிய போகுது.
ஆ, வாட்டர் ஃபால்
கரெக்ட்.
கரெக்டா? சரி, ஆஃப் பண்ணு.
Kanyakumari யே ரொம்ப ஃபேமஸான இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலையும் விவேகானந்தர் பாறையும் தான். இப்போ அங்கே தான் போக போகிறோம். அதுக்காக தான் லைனில் நின்றுட்டுருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 100 ரூபா லைனும் இருக்குது, 300 ரூபா லைனும் இருக்குது. 100 ரூபா லைன் எப்போதுமே கூட்டமாக தான் இருக்கும். 300 ரூபா லைன் நாங்கள் போகும்போது ஃப்ரீயாக இருந்தது. இத்தனைக்கும் வீக் டேஸில் தான் போனோம், அப்போவே செம கூட்டமாக இருக்குது. இதே நீங்கள் வீக்கெண்ட்லாம் போனீங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்கும் கூட்டம். அதே மாதிரி போட்டிங் போகிற டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே போனீங்கன்னா கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் காலையில் 8 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே போயிட்டு வந்துடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும், புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. போன வீடியோவில் திருச்செந்தூரும் அதுக்கப்புறம் அது பக்கத்தில் இருக்கிற தேரிக்காடு மணப்பாடு பீச்லாம் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள்.
இதோ டிக்கெட் உள்ளே கொடுக்குறாங்களா? அது வரைக்கும் பாரு, அதில் போட்டு. ஆ ஆமாம், கூட்டம் இருக்குது, அது எல்லாமே ஒன்று. இதோ இருக்கு பாரு. என்னப்பா, போ போ போ. ஆ, போய் டிக்கெட் வாங்கிட்டு வரணும், அவ்வளோதான். டிக்கெட் வாங்கிட்டு போகலாம், அவ்வளோதான். செருப்போடு. 300 ஒருத்தருக்கு, பசங்களுக்கெல்லாம் இல்லை. அப்படியே போக வேண்டியதுதான் ஜாலியாக. என்னப்பா, இதோ டிக்கெட் வாங்கியாச்சு பாரு, வா வெளில போகிறோம், அவ்வளோதான். ஏய் சைக்கிள் சைக்கிள் போகிறான்டா, சூப்பர். ஆ ஏய் அவன் பாரு அண்ணா பண்ணுறான் பாரு, நீயே பண்ணு. ஆமாம் ஆமாம், போகிறோம்.
எங்க போறோம்?
அங்கே பேர் சீக்கிரம் ஓடு, சீக்கிரம் ஓடு. இப்படி போ, ரைட்டில் இதில்.
ரைட்டா ரைட்டா எஸ் எஸ் ரைட்டா வழியான ஓடு ஓடு ஓடு.
ஆ ரைட், பார்த்து பார்த்து போ,
இது நமக்கு
பொறுமையாக போ. சரியா காட்டு. நீ அதை வச்சு கேமரா நீ பிடிக்க மாட்டியா?
கேமரா இந்த நேம் அப்பா
ம்,
எப்படி போகணும்னு சொல்.
போன வருஷம் மெயின்டெனன்ஸ்க்காக இது பண்ணியிருப்பாங்க, க்ளோஸ் பண்ணியிருப்பாங்களே, அதுதான் சொல்கிறாங்க போல. இந்த வருஷம் பார்த்தே ஆகணும்னு வந்துட்டாங்க.
நாங்க வரும்போதெல்லாம் திருவள்ளுவர் சிலை பார்க்கல, அந்த பக்கம் பார்த்தோம், அதெல்லாம் பார்த்தோம்.
ஆ
அப்ப ஏதோ அப்ப இது சரி பண்ணிட்டு இருந்தாங்க.
என்ன அப்படியா? பாரு,
ஆமா, அது இருக்குல்ல ரவுண்டா, அதான் பாலம்.
பாலம்
பாலம், கண்ணாடி பாலம்.
கொஞ்ச நேரம் தான், 5 நிமிஷம் தான் ஆகுது. 5 நிமிஷத்தில் வந்துடலாம். வந்து வந்து ட்ராப் பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க போல. இல்லை வா போகலாம், போகலாமா? மேலே போகலாம் வாங்க.
ஆமாங்க,
இதோ தான் இருக்கான்.
நல்லா காத்து.
ஏ பறக்குது செருப்பு. ஆமாம்,
அப்படியா?
அப்பா கோட்டுக்கு போச்சு. கோட்
போட்டு கூட்டம் வர போயிருக்கு. அதோ போது பாரு, கீழே பாரு. நம்மள வந்தோம்ல, அதே மாதிரி நிறைய பேர் லைனில் நிற்கிறாங்கல்ல, அவங்களாம் கூட்டம் வர போயிருக்கு. இங்கே வந்து தனித்தனியாக நின்று டிக்கெட் எடுக்கணுமா? அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
அவங்களாம் ஒன்றும் கூட்டில் வராங்களா?
ஆமாம் ஆமாம், அதில் வந்துட்டு திருப்பியும் இது நம்மளை வந்து விட்டு போயிடுவாங்க. அது மேலே ஏறி போய் பார்க்கலாம் நம்ம அழகா.
திருவள்ளூர் தலையா?
ஆமாம், திருவள்ளுவர் சிலை, கண்ணாடி அதெல்லாம் போயிட்டே பார்க்கணும். ஓகே, இங்கே பாரு, ஜாலியாக நடந்து போயிட்டு இருக்கோம்.
நம்ம எங்கே போகிறோம்? ஜாலியாக நடந்து போயின்னு இருக்கோம். ஃப்ரிட்ஜ் மேலே,
பிரிட்ஜ் மேலையா
பிரிட்ஜா இது?
ஏறது இல்ல, அதனால
பிரிட்ஜ் மேலே நடந்து போயின்னு இருக்கோம்.
காலணிகள் இலவசமாக இங்கு ஒப்படைக்கப்படும். ஏய், வெயில் அடிக்காது, செருப்பு போடாம
செருப்பு அலோடு இல்லை.
செல்ஃப் அலோட்டில்
மேல போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டுலாம் அங்க கூடாதா?
இல்லை, மேலே கண்ணாடி பாலம் போகிறோம்ல, அங்கே செருப்புலாம் போட்டு போகக்கூடாது.
அங்கேயே வாங்கி வச்சுக்க வேண்டியதானே, இங்கே வாங்கி வைக்கிறாங்க.
போர்ட்லலாம் இதுலாம் இருக்குல்ல, இங்கேனா எதுவும் இல்லை.
இங்க ஜில்லுன்னு இருக்குது தர.
தர சில்லுன்னு இது தானே.
சரி
இல்லை லித்தி, செருப்புலாம் கைட்டிட்டு போனவா.
சரி,
செருப்பு கேள்வி, செருப்பு கேள்வி வேட இது கேள்வி வச்சுக்குவோம்.
ஏய் லித்தி நில்றோம், கூட நில்லு வா.
காட்டு.
இப்போ கிளிக் பண்ணும்.
எடுத்துட்டியா?
கிளிக் பண்ணல.
பண்ணலையா? ஏன் பண்ணல?
நான் பண்ணுவேன். நீ மட்டும் பண்ணு. எங்க போறோம்? பேரை சொல்லிட்டு சொல்லலாம். லித்தி, இப்போ நம்ம எங்க போறோம்? வாட்டர் ஃபால். வாட்டர் ஃபால் ஆமா உனக்கு. நம்ம பிரிட்ஜ் மேலே நடந்து போய் அந்த சிலையை பார்த்துட்டு தான் வாட்டர் ஃபாலுக்கு போனோம். தப்பா சொல்லிட்டீங்க. தனியாக போகாதீங்க, அப்பா வரணும்.
அப்பா வந்தது போனோம்.
லெத்தி தனியாக போகாதீங்க, அப்பா வரணும்.
வா இங்க வா. Good bye, good bye. பிடிச்சிக்கலாம் ஒண்ணா. வெயில் இல்லை அதான்
பிரிட்ஜ் மேலே ஏறி வந்தாச்சு.
பார்த்து.
இப்போதான் பிரிட்ஜ் மேலே ஏறுதோமாப்பா?
ஆ ஏறிட்டோமே, சூப்பராக இருக்கா? அங்கே போய் அந்த உள்ளே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வருவோம். லித்திக்கு இங்க வா.
பாக்குறேன் பிரிட்ஜ்.
பிரிட்ஜ் தான்.
அங்க போறோம் பாரு, அதுதான் கிளாஸ் பிரிட்ஜ். நான் அது போகும்போது சொல்றேன் அந்த பிரிட்ஜ்.
ஓகே,
வாடா சுறுசுறுப்பா, அவங்களே போயிடுவாங்க போல.
அவங்களே போயிடுவாங்களே. இப்போவா சுறுசுறுப்பு.
என்ன க்ளோஸ்ல இருக்கு?
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பகவதி அம்மன் பாதம் இருக்குது. இங்கே வந்து அவங்க தவம் செஞ்சதுனால அந்த பாதம் வந்து இங்கே வச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் விவேகானந்தர் நினைவு மண்டபம். இது உள்ள வந்து உருவ சிலை இருக்குது விவேகானந்தருக்கு. இதுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா தியான மண்டபம் இருக்குது. விவேகானந்தர் kanyakumari வந்துட்டு இந்த இடத்துல தான் தியானம் பண்ணுறதா சொன்னாங்க. அதுக்காக தான் இந்த இடத்துல வந்து அவருக்கு உருவ சிலை வச்சுருக்காங்க.
ம் லித்திக்
இறங்கி
கண்ணாடியே வேணான்னு கண்ணாடி போட்டுன்னு இருக்கான் பத்தியா? டேய் வல.
நல்லா இருக்கு. நீ எத்துனியாடா?
தியான மண்டபத்தில் கிட்ஸுக்கு அலோடு இல்லையா?
ஆமா, கத்துவானுங்கன்னா அங்க எவ்வளவு அமைதியா இருக்கு தெரியுமா? இப்பதான் போய் கத்துவானுங்க. அதுல ஒண்ணுமே இல்லை.
ஆ
பண்ணா போயிடுவாங்க.
தியானம் பண்ணுறவங்களும் கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு எதுக்கு?
நம்மளுக்குலாம் செட் ஆகாது. சூப்பரா இருக்குல்ல தண்ணி இங்க.
ஆமா, தண்ணிலாம் கண்ணுக்கு மேல ஏறிக்கணும். பாரு.
ஓ, இந்த கல்லு மேல இப்படி ஏறுது, அந்த கல்லு மேல அப்படி சூப்பரா இருக்குல்ல இந்த இடம்.
ஆ பாரேன்.
நான் கூட இன்னும் போட்டோ எடுத்துக்கினேன்.
வாங்க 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 பிரியா வா.
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? அவனை ரெஸ்ட் ரூம் வருதான்.
டைம் பார்த்துன்னு இருக்கோம்.
டைம் என்ன ஆகுது?
ரெஸ்ட் ரூம் பார்க்கணுமா?
Sun time. இதோ கீழே அங்கே இருக்குது, அது இருக்கு கீழே, அது இருக்கு.
அதில் காட்டுது 9, அந்த நிழல் வச்சு டைமா
காட்டுது பாரு 9:02.
ஓ அந்த இருக்கு. ஆமாடா அது இருக்குடா.
நிழலு.
நிழல் தெரியுதுல பாரு.
தெரியுதா நிழலு? 9 இப்போனா அது இப்போ 9:30யா?
30.
ஏய் நில்றா ஒரு நிமிஷம்.
9 காட்டுது.
ஏய் அவன்
ஓகே.
அதான் 9 கீழே கொஞ்சம் கொஞ்சமாக வருதுல்ல அப்படி.
அர்ஜென்ட்டா வருதான்.
ஆ நீ விடு அவனை, அவனை போட்டோம்.
விட்றாமா, தம்பி கை தானே பிடிச்சிருக்க, புடி.
ஓடுறா ஓடுறா. பிரிட்ஜு தாண்டா கேட்டா, அது வரைக்கும் போடுறான்.
ஏய் ஓடாத, நீ தான் ஓடு ஓடுன்ற, ஒழுங்கா பிடிச்சின்னு இருக்கட்டும்.
அங்கே பாரு, அது இருக்குடா பிரிட்ஜு.
Glass bridge தெரியலையே, நம்ம போவே இல்லைல்ல.
ஃபஸ்ட்டு என்ன போட்டில் தான் போனோம்.
திருவள்ளூர் சொல்லுமா இங்கேருந்து ஒரு போட்டா
ஆ இல்லைடா. ஏய் இதுவும் இது எவ்வளோ தூரம் இருக்குது? கொஞ்சம் தான் இருக்குது.
கொஞ்சம் தான், அதுக்கு மறுபடியும் போட்டில் ஏறணுமான்னு.
அதான் நடுவில் கடல் இருக்குல்ல,
இல்லை இங்கேருந்து வியூ பாயிண்ட் பார்க்கணும், அவ்வளோதான்.
அது மேலே போக முடியாது. அதான் ரெடி பண்ணாங்க போல நாங்கள் வரும்போது.
சரியா கையை புடிச்சுன்னு போனேன்.
சரியான காற்று.
லித்தி கையை பிடி, மாமா கையை பிடில, கையை பிடி, யாராவது ஒருத்தர் கையை பிடி.
எங்கே இருக்கானுங்க? அவன் உள்ளே ஓட்டானுங்க. அது இருக்கானுங்க பாரு. செருப்பு கிடையாது, கேமரா மூலம்.
ஏய் இது சுத்தமா இல்ல.
எதுப்பா? ஆமாம் இது சுடும், அதனால தான் அந்த இது போட்டிருக்காங்க. எங்கே இருக்கானுங்க? வா
கண்ணாடி பாலம்
இதோ தான்
இவ்வளோதானா?
தெரியுதா? கீழே பாரு தண்ணி
ஓ சரியா இருக்குல்ல. எங்க போயிட்டானுங்க அவனுங்க?
நல்லா இருக்குல்ல? ஓகே வா, இப்படிக்கா வா, இதில் நட.
ஏய் இங்க நல்லா அழகா பாரு. எட்டிங்களா கீழே?
இதோ தெரியுது, இதில் தெரியுது, இங்கே தெரியுது பாரு.
இந்த கரை அடிக்குதுல, செம்மையா வருது.
ம் அதான் இங்கே தான் இருக்கு.
நல்லா எவ்வளோ நல்லா ஒயிட் கலர் செம்மையா தோது சைடில் நல்லா வருது.
அதான்
பாறைங்கள்லாம் இருக்குல்ல, பாறை.
ஏ எழுந்துறான்.
நான் இப்படி பாக்குற மாதிரி இடம் இல்ல.
ஒரு நிமிஷம் போகலாம்.
இங்க போனோம்,
எங்கே போனோம்?
அங்க வழியில போலீஸ்லாம் அதை பாத்துக்காங்கறாங்க.
என்ன அதுக்குள்ளே டேமேஜ் ஆயிடுச்சு.
ஆனா இந்த பக்கம் போனோம்.
இருக்கார் பார், அதான் திருவள்ளுவர் சிலை தெரியுதா?
பார்த்தாச்சு கீழே போய் கோ ட்ரைனிங்
ஆ ம் வீட்டுக்கு கிளம்பிட்டு வாட்டர் ஃபால்ஸ் போயிடலாமா? சரி போகலாம். இரு இரு, அம்மா கூட வா. போகலாமா? ஆமாம் ஆமாம். எவ்வளோ ஹைட்டு நில்றா.
பேர் கூடவே வாங்கன்னு சொல்லிட்டேன். தடவை பண்ணேன்னு வச்சுக்கோ, கூப்பிட்டே வர மாட்டேன். ரூம்ல வச்சுட்டு விட்டுட்டு
திருவள்ளுவர் சிலைக்கு செல்லும் வழி. ஏறு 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 ஏறு. சூப்பராக இருக்கா? பொறுமையாக போகணும். ஏறு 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 ஏறு. ரைட், இங்கே வாடா. அது கீழே இறங்குறது. மேலே தான், மேலே தான் போய்கிட்டே இருக்கணும். தண்ணி தெரியுது. மேலே தான் ஏறி பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் ஹைட்லேருந்து பார்த்தா.
அப்ப வீட்டுக்கு போகணும்.
அதுதான் வந்துச்சா டைமிங்க? வா போலாம்.
ரூமுக்கு போகணும்.
ஆமா, கப்பல்ல தான் போனோம். போட் எங்க வருது பாரு. கப்பல் தானே கூட்டிட்டு வந்து லித்திய லித்திய கை பிடிச்சிருந்தானே வரேன்.
இங்கே வா, இங்கே வா. இந்த பக்கம் நல்லா தான் இருக்கு.
சில்லுன்னு அடிக்குது.
ஆ, இங்கே சில்லுன்னு இருக்கு. சரி போகலாம்டா, வாடா. போட்டுக்கு போகலாமா? போயிட்டு ஃபால்ஸ் போயிடலாம். போட்.
போட் போகுது, அவ்வளோதான்.
நல்லா
அதை வருது பாரு அந்த போட்டு. போட்டே தெரியல.
பீச்சு என்கிட்ட வந்து பாருங்க.
நின்னுக்குடா, சரியா நின்னு பாரு.
பார்த்தா கூட.
நாங்கள் போட்டில் போயிட்டு கண்ணாடி பாலம்லாம் பார்த்துட்டு சூப்பராக வந்துட்டோம். நீங்கள் kanyakumari போனீங்கன்னா இந்த இடத்துக்கு மிஸ் பண்ணாமல் போயிட்டு வந்துடுங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. அதுக்கப்புறமா kanyakumari யில் இருக்க டூரிஸ்ட் பிளேஸ்லாம் இந்த இடத்துலேயே ஒட்டியிருக்காங்க. நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் உங்களுக்கு எந்த இடம்லாம் பிடிச்சிருக்கோ அந்த இடத்துலாம் போய் பார்த்துட்டு வாங்க. நாங்கள் அடுத்ததாக போக போகிறது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா திற்பரப்பு வாட்டர் ஃபால்ஸ் தான் போக போகிறோம். அடுத்த வீடியோவில் அந்த திற்பரப்பு வாட்டர் ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.